பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதே மாதிரி தீராத அந்த வியாதியை குணமாக்கிட்டார். காயப்பட்ட உள்ளத்தோட கண்ணீர் வடிகிறார். சரீரத்தில் வியாதியினால் உண்டான பாதிப்பு, வேதனை. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரின் நிமித்தம் உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் அப்படி சொல்லிட்டு அதே மாதிரி சுகத்தை ஆண்டவர் கொடுத்து ஆயுசு நாட்களை பதினைந்து வருஷம் ஆண்டவர் கூட்டி கொடுத்தார் என்று அந்த உண்மை சம்பவம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மரணப்படுக்கையில நீங்க இருக்கீங்களா? உங்க வீட்டுல யாரோ இருக்கிறாங்களா? அவ்வளவுதானா நீ கலங்கி நிக்கிறீங்களா? கண்ணீரோடு அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ணீரை பார்த்த உடனே மனம் இறங்கிடுவார். ஒரு குழந்தை அழுவதை பார்த்த உடனே தாயினுடைய உள்ளம் எப்படி உருகுமோ அதே